பொன்மலை ரயில்வே சினிமா தேட்டருடைய எலக்ட்ரீஷியன் கிருஷ்ணசாமியோட பையன் நான், சிட்டி பாபு. எங்கள் அப்பா நிறைய சிவாஜி படம், எம்ஜிஆர் படத்துக்கெல்லாம் அவர் கூட்டின்னு வருவார். தேட்டரில் பார்ப்போம். இப்போ கூலி படம் பார்க்குறதுக்காக நாங்கள் குரோம்பேட்டை வெற்றி தேட்டருக்கு வந்திருக்கோம். நாங்கள் சினிமா ஆரம்பிக்கிறதுக்குன்னு ஒரு மணி நேரம் இருக்குது. அதுக்குள்ளே ரஜினிகாந்தோட தீவிரமான ரசிகர் ஒருத்தர் இருக்கார். ரொம்ப டீப்பாக ரசிக்கக்கூடிய ஒருத்தர் ஸ்ரீகாந்த். அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கோடான கோடி ரசிகர்கள் நம்மெல்லாம் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். நம்மளும் ரஜினிகாந்த் சாரை ரசிச்சிருக்கோம். ஐம்பது ஆண்டு காலமாக அந்த காலத்துலேருந்து இன்றைய வரைக்கும் ரசித்து எவ்வளோ ரசிகர்களையும் நம்ம பார்த்துருப்போம். அதில் நமக்கே பிரமிப்பாக இருக்கும். சரி, ஐம்பது ஆண்டு காலமாக ரசிக்கிறாங்க, சரி இப்போ நேற்று வந்த பத்து வயசு பசங்க ரஜினி சாரை ரசிக்கிறாங்களே, அது எப்படிப்பான்னு சொல்லிட்டு ஒரு பையன்கிட்ட போய் கேட்டாங்க. நான், தம்பி நான் ரஜினிகாந்த் ரசிக்கிறது தான், நீ ரஜினிகாந்த் இந்த அளவுக்கு தீவிரமாக ரசிக்கிறியே, அது எப்படிப்பா, அது எந்த படம் பிடிச்சிருக்குது? எல்லா படமும் எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னாப்புல. சரி, நீ ரசித்த காட்சி எது, எந்த காட்சியில் ஒன்று அவர் வந்து ரசிக்கிற மாதிரி பண்ணார் அப்படின்னு கேட்டால், ஒரு காட்சி அவர் விளக்குறாரு பாருங்க. அந்த பையன் தர்பாருங்கிற படத்தில் அந்த வில்லனுடைய புள்ளைய தப்பிக்க வைக்கிறதுக்காக ரஜினி சார் ஒரு யோசனை சொல்லுவார். அப்போ செல்ஃபோன் அப்படி கையில் வச்சுட்டு, இந்த பாருங்க உங்களுக்கு இவ்வளோ பெரிய யோசனை சொல்லியிருக்கேன், ஏதோ பார்த்து செய்யுங்க பாஸ் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டைலாக செல்ஃபோன் பார்த்து பேசி ஸ்டைலாக டைலாக் பேசுவார். அந்த டைலாக் அந்த பையன் பேசி காட்டி நடிச்சு காட்டுறான். அதை பார்க்கும்போது எனக்கே பிரமிப்பாயிடுச்சு. அப்போ சூப்பர் ஸ்டார் பாருங்க, இந்த பத்து வயசு பையன் ரசிக்கிற அளவுக்கு ஒரு காட்சியை அவரே எவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காரு. அதை கேட்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால இப்போ நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஐம்பது ஆண்டு கால ரசிகர் திரு ஸ்ரீகாந்த் சார், நீங்கள் அவருடைய படங்களில் ஐம்பது பத்து வயசு பையன் இப்படி சொல்கிறானே, அப்போ ஐம்பது வருஷமாக நீங்கள் அவரை ரசிக்கிறீங்களே, அப்போ அவருடைய படங்கள் நீங்கள் எப்படி பார்த்து ரசிச்சிருப்பீங்க, எந்தெந்த காட்சியை ரசிச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு சில காட்சிகள் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ நம்ம கூலி படம் பார்க்கறதுக்கு வெற்றி தேட்டருக்கு வந்திருக்கோம். படம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் இருக்குது. என்ன படம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பார்ட் இது. படம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏதோ கொஞ்சம் சீன் சொல்லுங்கள். அப்புறம் படம் பார்த்ததுக்கு அப்புறம் செகண்ட் பார்ட் ரஜினி சாருடைய பழைய படங்களை பற்றி சொல்லுங்கள். இவர் ஸ்ரீகாந்த், இவர் வந்து தமிழ்நாடு பொதுச் செயலாளர், ரஜினி சார் ரசிகர் மன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணாவில் இருக்காரு ஸ்ரீ சூர்யா அவர்களுடைய நெருங்கிய நண்பர். இப்போ ரஜினிகாந்த் படங்கள்ல எந்தெந்த படங்களை பார்த்து நீங்கள் பிரமிப்படைஞ்சீங்க, எந்த காட்சியில் அவர் உங்களை ரசிக்க வைத்தார், அதை பற்றி சொல்லுங்கள் சார். பிரியா படத்தில் நீங்கள் கேட்டீங்கல்ல, அந்த ரஜினிகாந்த் சார் எப்படி உங்கள் இதயத்தில் சேர் போட்டு உக்காந்தாருன்னு நீங்கள் கேட்டீங்க. அதுக்கு நான் சரியான விளக்கம் கொடுக்கணும்ல. அந்த கடைசி கிளைமாக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீராமனின் ஸ்ரீதேவியே அனுமான் உன்னை காக்க, அந்த பாட்டு முடிந்தோடனே அந்த ஸ்ரீதேவி இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்குவார். தெரிஞ்சுக்கிட்டு நேராக அந்த வீட்டு வாசலில் போயிட்டு அந்த கதை மூடின கதவுக்கு பக்கத்தில் நின்று அந்த தொப்பி அப்படியே போடுவார், அந்த கம்பை அப்படி தூக்கி போடுவார், அந்த கண்ணாடி அப்படி தூக்கி போடுவார், இந்த கையில் அப்படி தட்டுவார் கதவை, டக் டக் டக்குன்னு ஸ்டைலான தட்டுவார். அந்த ஒரு சீன், அந்த ஒரு சீன்ல அவர் எப்படி ரசிகர்களை சுண்டி இழுத்து இதயத்தில் சேர் போட்டு உட்காந்துட்டார். அந்த ஸ்டைல், இதுதான் ஸ்டைல், இதுதான் ஸ்டைலா எப்படி பிரியா படத்தில் அந்த மாதிரி அந்த இதயத்தில் அவர் சேர் போட்டு உட்காந்துருக்கார். சொல்ல போனோம்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காளிங்கிற படத்தில் இந்த மாதிரி நிறைய படம் சொல்லலாம், ஒரு குறிப்பிட்ட படம் தான் நான் சொல்ல முடியும். காளிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகுமார் ரஜினி சாரை தேடுவார் அவரை தாக்கிறதுக்காக. திடீர்னு ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டல் ரூமில் சந்திக்க நேரிடும். அப்போது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தாக்கத்துக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி காட்சி அமையும். அப்போ ரஜினி சார் வந்து சக்குன்னு இப்படி நிற்பார், ஒன்று அவரும் விஜயகுமார் இப்படி நிற்பார். அப்போ ரஜினிகாந்த் ஸ்டைலில் ஒரு ஆக்ஷன் பண்ணுவார். அந்த பண்ணி முடிச்சுட்டு எனக்கு இப்போ மூடலப்பா சண்டை போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் மனம் திருந்தி நண்பர்களாகிடுவாங்க. இப்போ ரஜினி வந்து அந்த சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்கும்போது சொல்லுவ ஒரு ஆக்ஷன் பண்ணுவார் பாருங்க. அதுக்கு இளையராஜா அவர்கள் அற்புதமாக இசையமைப்பார். சக்க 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 சக்கன் சக்க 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 சக்கச்சாம் சக்க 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 சக்கச்சாம் சக்க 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 சக்கச்சாம் அப்படின்னு அந்த ஆக்ஷன் பார்க்கும்போது அந்த ரஜினிகாந்த் அந்த ரசிகர்களுடைய மனசை அப்படியே சுண்டி இழுக்கிறார். இதயத்தில் சேர் போட்டு உட்காந்துருக்காரு. இதை விட நம்ம அவர் எப்படி இதயத்துக்குள்ளே வந்தார் நான் எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள்? எவ்வளோ அற்புதமான காட்சி இது. அதுக்கு பின்னணி இசையில் இளையராஜா வேற இன்னும் அதுக்கு தூபதீபம் காட்டுறாரு. அப்படியே சொல்லின்னு போகலாம். காளி தீ படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாலாஜி ஒரு ஷீட்டை கொடுத்துட்டு சோ சோ இடத்துல போய் ஒரு பொருளை வாங்கிட்டு வரதுக்கு அனுப்புவார். அப்போ வில்லன்கள்லாம் வந்து இந்த லிஃப்ட்டில் இருப்பாங்க. லிஃப்ட் டோர் மூடுறதுக்கு ரெடியாக இருக்கும். கரெக்டாக பெல்ஸ் போட்டு ஷூ போட்டு ரஜினி இப்படி கோட் ஷூட்லாம் போட்டிருப்பார். டக்குன்னு வந்து அந்த மூடுற டோருக்கு இடையில அந்த சின்ன கேப்பில் சக்குன்னு காலை வைப்பார்.
அப்படி சக்குன்னு கால் வச்சுன்னு அந்த வில்லனுக்கெல்லாம் பயந்துருவாங்க. அந்த டோர் அப்படி மெதுவாக திறக்கும். அவர் ரஜினி அப்படியே அப்படியே பண்ணுவார். இந்த ஒரு காட்சி எப்படி இது, அந்த ரசிகர்களோட இதயத்தில் அவர் உக்கா சேர் போட்டு உட்காரத்துக்கு அவரை சுண்டி இழுக்கிறார்ல ரசிகர்களை, எப்படி இழுக்கிறார் பாருங்க. ஸோ அவ்வளோ திறமைகளை அவர் காட்டியிருக்காரு. காட்டி தான் நாங்களும் ரசிகர் ஆயிருக்கோம். அவ்வளோ பெரிய காட்சிங்க அது. தர்ம யுத்தம் படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெரிய பணக்காரர். அவர் ஸ்ரீதேவி வந்து வலுக்கட்டாயமாக பேட்டி எடுக்கணும் பேட்டி எடுக்கணும் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. என்ன அந்த ஸ்ரீதேவி ரஜினிகாந்த் அவங்க மோதுற காட்சிகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும், பயங்கர ஸ்டைலாக இருக்கும். அதுக்கு இளையராஜா பின்னணி இசையும் அற்புதமாக இருக்கும். அந்த ரசிகர்களை அப்படியே சுண்டி இழுக்கிறார் அவரோட நடிப்பால். இதெல்லாம் நம்ம ஸோ அந்த ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரு, அந்த ரஜினிகாந்த் எப்படி இந்த மளுக்கு ரசிக்கிறாங்க அப்படின்னா, நாங்களாம் பழைய காலத்தால் ஐம்பது ஆண்டு காலமாக அவரை ரசிச்சுட்டு வரோம். ஆகையினால அந்த ஸ்டைலுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இளமை ஊஞ்சல் ஆடுகிறது படம். இளமை ஊஞ்சல் ஆடுகிற படத்தில் பார்த்தீங்கன்னா கமல் சார் ரஜினிகாந்த் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அடிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு சீனில் ரஜினியை காட்டும்போது கமலை முன்னாடியே காட்டிடுவாங்க கமல் சாரை. இப்போ கமல் சார் உள்ளே வருவாங்க, ஒரு ஏதோ சைன் பண்ணுன்னுவாங்க. அப்போ அந்த இது இருக்கு பாருங்க, ஒரு பேனா ஒன்று இருக்கும். எவ்வளோ பேனா அப்படியே பெருசாக அப்படியே ஆக்குவார். ஆக்கிட்டு அதை கையெழுத்து போடணும் ரஜினி சார், அப்படி ஸ்டைலாக போடுவார். அந்த ஒரு காட்சியே போதும், ரசிகர்களுடைய மனசை அப்படியே சுருண்டி இழுப்பார். ரசிகர்களுடைய மனசில் இதயத்தில் சேர் போட்டு உட்காந்துருவார். ஸோ அந்த காட்சிக்கு காட்சி அவர் எப்படி நடிக்கிறார் பாருங்க. இந்த காட்சியில் நீங்கள் போய் பாருங்கள், நான் சொன்ன படத்தில் காட்சியெல்லாம் அது இந்த மாதிரி. கை கொடுக்கும் கை, கை கொடுக்கும் கைங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ குழந்தைக்கு உடம்பு சரியாமல் இருக்கும். அந்த குழந்தைக்கு கா அவங்க அப்பா அம்மாவுக்கு காசு கொடுத்து ஒரு மா மாட்டு வண்டியில் ஏற்றி நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு வண்டியெல்லாம் எல்லாம் ரெடியாக இருப்பாங்க. டக்குன்னு ஒரு ஆக்ஷனை பண்ணுவார். யாரை வண்டி ஓட்டுறத, ஆ ஏ பட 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 அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமாக ஒரு டைலாக் அப்படி ஆக்ஷனாக பேசுவார். பார்த்து வண்டி எடுத்துன்னு போ அப்படின்ட்டு. அந்த காட்சி பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அப்படியே சுண்டி இழுத்து இதயத்துக்குள்ளே அப்படியே சேர் போட்டு சிம்மாசனம் போட்டு உட்கார்றார் ரஜினிகாந்த். எவ்வளோ அற்புதமான காட்சி. இந்த காட்சியெல்லாம் வந்து நமக்கு கிடைக்குமா? நல்லவன் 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 படத்தில் பார்த்தீங்கன்னா கோட் சூட் போட்டு ரூமுக்கு வருவார். அந்த முதலாளியோட ஃபோட்டோ அப்படியே வணக்கம் வச்சுட்டு அவர் கூட மேனேஜர் கூப்பிட்டு, வாங்க சார் கீழே நம்ம ஷாப்பை ஒர்க் ஷாப்புக்குள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் வந்து ரஜினி சார் காக்கி சட்டையை மாட்டிக்கிட்டு பேண்ட்டை போட்டு அப்படியே இறங்கி வருவார். அப்படியே இறங்கி அப்படியே ஸ்லோவாக அப்படியே அழகி வரும்போது என்ன பண்ணுவார், அழகாக ஒருத்தருக்கு வணக்கம் வைப்பார், இது குட் மார்னிங் வைப்பார். சைடில் நடந்து போகும்போது ஏதோ சிந்தனை போவார்.
அந்த ஸ்டைலாக அவர் வணக்கம் வைக்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த காட்சியிலையும் அவர் ரசிகர்கள் அப்படியே சுண்டி இழுக்கிறாரு, இதயத்தில் சிம்மாசனம் போட்டு உட்காந்துடுறாரு. ஆகினால ரஜினி சாருடைய இந்த நடிப்புகள்லாம் வந்து எப்படி இது பாருங்கள், இந்த காட்சியெல்லாம் என்ன கை கொடுக்கை, நல்லவன் நல்லவன், பிரியா, தன்மை எழுந்தோம், இதெல்லாம் அந்த ஸ்டைலில் ஸ்டைலுக்கு பேர் பண்ண போகிறேன். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஆயிரம் ஜென்மங்கள்னு ஒரு படம் பார்த்தேன். அது ரஜினிகாந்த் சார் நடித்த முதல் கலர் படம். எம் எஸ் விஸ்வநாத் இசையமைத்த படம் அது. ரஜினி சார் நடித்த முதல் கலர் படம். அந்த படத்தில் பாருங்கள், நான் ரஜினிகாந்தோட ரசிகர் ஆகிட்டேன். அது சிவ விஜயகுமார் தான் ஹீரோ அந்த படத்தில். இந்த ரஜினிகாந்த் இன்னொரு ஹீரோ. அவர் வந்து தன் தங்கச்சி உடம்புக்குள்ளே ஒரு ஆவி பூந்து அந்த ஆவியை விரட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார், ரொம்ப திணறுவார். அந்த நான் அப்போ சிறு பிள்ளையாக இருக்கும்போது, என்னுடைய வயசு அப்போ பன்னெண்டு வயசு. நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது அந்த காட்சியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அப்படியே நெகிழ்ந்து பார்த்து ரஜினிகாந்துங்கிற அந்த அவருடைய முக ஜாடை, அவர் ஸ்டைலு, அவர் நடக்கிறது போகிறது, அவர் பேசுகிறது, அவர் ஆக்ஷன், இதெல்லாம் ரசிகர்கள் அப்படியே சுண்டி எடுக்கிறாரு. இதே சிம்மாசனம் போட்டு அந்த ஆயிரம் ஜென்மங்கள் தான் ஃபஸ்ட்டு நான் அவரை ரசிக்க ஆரம்பித்தேன். ஆயிரம் ஜென்மமாக எனக்கும் ரஜினிகாந்த் சாருக்கும் உறவு இருக்குது போல இருக்கு. ஆகையால் இப்படியே ஸ்டைலை பற்றி இன்னும் நிறைய படங்கள் இருக்குது, நேரம் இல்லை சொல்லிகிட்டே போகலாம். அந்த ரஜினிகாந்த் சார் உடைய ரசிகர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு ரசிகர்களும் ஒவ்வொரு மாதிரி ரசிப்பாங்க. நான் ரசித்த வரைக்கும் நான் சொல்கிறேன்.
என்ன சார் இந்த காட்சிங்கெல்லாம் நீங்கள் சொல்கிற காட்சிங்கெல்லாம் பார்த்தா பிரமிப்பாக இருக்குது, இவ்வளோ அற்புதமாக சொல்கிறீங்க. அந்த படங்கள்லாம் நான் மறுபடியும் நான் போட்டு பார்க்குறேன். நான் அதுலேயும் பாருங்கள், இதே மாதிரி நிறைய படம் இருக்குமே சார். சார் இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு அந்த படத்தை பார்க்கணுன்ற ஆர்வம் எனக்கே வருது. நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்னும் நிறைய கா காட்சிகளை இந்த கூலி படம் பார்த்து வந்ததுக்கு பிறகு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, ரஜினி சாருடைய ஆன்மீகம், அவருடைய ஆன்மீகம் எந்த அளவுக்கு உங்களை ரீச் ஆயிடுச்சு, அந்த ஆன்மீகத்தில் அவர் சொல்கிற அறிவுரைகளை நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அதை கேட்குறேன். அதை முடிச்சுட்டு நம்ம கூலி படம் பார்க்க போகலாம். என்ன?